நிகழ்வுகள் வழி பொருத்த முறை இயம்ப பெற்றுள்ளன. சான்றுக்கு இங்கு ஐந்து அகப்பொருள் துறைகள் கட்டுரைக்கப்படுகின்றன. அவை பாங்கி தலைவனை இகழ்தல், தலைவியின் ஊடலை தணித்தல், தலைவன் பிரிந்து மீள்வேன் எனல், விருந்து இறை விரும்பல், ஆற்றின் அருமை நினைந்து இரங்கல். முதலாவது பாங்கி தலைவனை இகழ்தல். தலைவியின் ஊடல் தணிக்க பாங்கி தலைவனை இகழ்வது இத்துறையாகும். தலைவி மீது ஊடல் கொண்ட தலைவனை நோக்கி பாங்கி அவன் அன்பில்லாதவன் கொடியவன் என இகழ்கிறாள். வேலவனே, களவில் தலைவி உனக்கு வேம்பு கொடுத்தாலும் கழை கரும்பு போல் மிகுதியும் இன்சுவையாக இனித்தது. ஆனால் இன்று கற்பில் கரும்பினை தந்தாலும் உனக்கு வேம்பு போல் கசக்கிறது. அதற்கு காரணம் உன் உள்ளத்தில் தோன்றிய திரிந்த அன்பே ஆகும் என்கிறாள். இதனை தீம்பால் கமலும் மணிவாய் புதல்வருக்கு சிற்றெலும்பு பூம்பாவையாக அருள்வோன் தென்வெங்கை பொறுப்பில் இளம் காம்பான தோழி முன் வேம்பு தந்தாலும் கழை கரும்பாம் வேம்பாம் உனக்கு கரும்பாயினும் இன்று வேலவனே என்ற பாடல் குறிப்பிடுகின்றது. இவ் அகப்பொருள் துறை வாயிலாக திருமங்கை வாணரை போற்றும் நோக்கில் சம்பந்தர் ஞானப்பால் அயின்றது, செழும்பை பெண்ணுருவாக்கியது ஆகிய இரு வரலாற்று நிகழ்வுகள் இங்கு அடைமொழியாக சுட்டப்பெற்றுள்ளன. அக வாழ்விற்கும் ஆன்மீக வாழ்விற்கும் அடிப்படையாக திகழ்வது அன்பும் அருளும் ஆகும். அடிப்படையில் சம்பந்தர் இறையருளின் வெளிப்பாடாக உலகம் உய்ய தேவாரம் அருளிய அருளி பூம்பாவை செழும்பையும் பெண்ணுருவாக்கினார். எனவே இந்நிகழ்வினை அடைமொழியாக்கி இங்கு இந்த அகப்பொருள் மரபு சுட்டப்பெற்றுள்ளது. இரண்டாவது, தலைவியின் ஊடலை பாங்கி தணித்தல். கற்பு வாழ்வில் தலைவன் மீது ஊடல் கொண்ட தலைவியின் ஊடலை தோழி தணிப்பது இத்துறைக்குரிய பொருளாகும். முன்பொரு நாள் தமது தோழர் சுந்தரர் மீது பரவையார் கொண்ட ஊடலை தணிக்க திருமங்கை வாணர் தூதாக சென்றார். ஆனால் என் தலைவர் அயலாரை தூதாக அனுப்பாமல் தாமே நேரடியாக வந்தும் சிறிதும் மதிக்கவில்லை ஏன் என தோழி தலைவியிடம் வினவுகின்றாள். திருமங்கை வாணரை போற்று நோக்கில் இங்கு அகப்பொருளுக்கு மிக பொருத்தமாக சுந்தரர் வரலாற்று நிகழ்வு, அதாவது தூது நிகழ்வு, சுந்தரருக்காக இறைவன் தூது சென்ற நிகழ்வு சான்றாக குறிக்கப்பெற்றுள்ளது. இத்தூது நிகழ்வு பிரிதொரு இடத்து பாங்கி தலைவியை குறியிடம் நிறுத்தி செல்லும் நிறுத்தி செல்லும் அகப்பொருள் சூழலில் காதார் அமுதம் பெற வேண்டி அன்றொரு காரிகை வாழ் தூதாய் நடந்த திருமங்கை வாணர் என சுட்டப்பெற்றுள்ளது. இவ்வடிகள் இறைவன் சுந்தரருக்காக தூது சென்ற காரணத்தை விளம்புகிறது. மேலும் இறைவன் சுந்தரர் தேவாரத்தின் மீது நனி விரிப்பினன். எனவே அவரது உரண்ட கல்வியின் பொருட்டு அவரை தோழி கொண்டு தூது சென்றான். சுந்தரருக்கு பொன்னையும் பொருளையும் தந்தான். அவர் வேண்டிய எல்லாவற்றையும் நல்கினான். அதற்கு அடுத்து மூன்றாவது, தலைவன் பிரிந்து மீள்வேன் எனல். தலைவையின் பிரியும் தலைவன் பாங்கியிடம் வினை முடித்து விரைவில் மீள்வேன் என கூறுவது இத்துறையின் பொருள். பொருளீட்டுதல் பொருட்டு பிரிய இருக்கும் தலைவன் பாங்கியிடம் மாணிக்க வாசகன் செந்தமிழ் மாலை மணக்கும் முடி வேணி கடவுள் இடமாகிய அன்னாய் ஆணி கனகமனையால் செயல் இங்கு அறிந்து செல்வேன், பாணிக்குமாறு இருந்தால் என்னை போல் இலை பாவிகளே என்று கூறி காலம் நீட்டிக்காது விரைவில் வினை முடித்து வருவேன் என்கிறான். அதுபோது திருமங்கை வீற்றிருக்கும் திருத்தலத்திற்கு பாங்கி அழகு நலம் இங்கு ஓமிக்கப் பெறுகிறது. இடத்து திருமங்கை வாணருக்கு அடிமொழியாக மாணிக்க வாசகரின் செந்தமிழ் மாலை வைக்கப்படுகிறது. இங்கே ஒரு செய்தி குறிப்பிட வேண்டியது, இன்றைக்கு நாம் எல்லாரும் செம்மொழியாக நம்முடைய மொழியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவபிரகாச சுவாமிகள் பதினேழாம் நூற்றாண்டிலேயே மாணிக்க வாசகர்களுடைய Tamil மாணிக்க வாசகருடைய தமிழை செந்தமிழ் மாலை என்று போற்றியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்ல, இன்னொரு இடத்துல மாணிக்க வாசகரினுடைய கோவையை திருந்து Tamil கோவை ஒரு நானூறும் உரைத்த திருவாதவூரன் என்னும் செழுமலர் கற்பகம் என்று மாணிக்க வாசகருடைய தமிழை திருத்தமிழ் என்று நாம் இன்றைக்கு செம்மொழி என்று போற்றுவது போல அன்றைக்கே சிவபிரகாசர் போற்றியிருப்பது இங்கு அவையில் முன்வைக்கத்தக்கது. அதற்கு அடுத்தது நான்காவது விருந்து இறை விரும்பல். பாங்கி கூறிய விருந்தினை தலைவன் விரும்பி ஏற்பது இத்துறை குறிக்கும் பொருள். உலகியல் நோக்கில் பாங்கி தலைவனிடத்து எம் ஊருக்கு வந்து இந்திர கோப பொரியலும் பொரியலும் காடை குழம்பும் ஏன மெல்லூன் தீயல் கறியும் தினை அரிசியும் உண்டு நாளை நினது ஊருக்கு செல் என்கிறாள். அதற்கு தலைவன் நாண கலப முளையீர் எனக்கு நவில்வது எண்ணீர், வானத்தவர் தொழுதேத்தும் சீர் திரு சீர்வெங்கை வாணருக்கு உங்கள் கண்ணக்குறவர் இறைமகன் தான் முனம் கல்லையில் பெய் ஏன தசைக்கறி என்போ மிகவும் இனியதுவே என்று பதில் உரைக்கின்றான். திருமங்கை வாணராகிய இறைவன் கண்ணப்பரால் ஏன தசைக்கறி உண்ட நிகழ்வு அகப்பொருளுக்கு பொருத்தமாக இங்கு சுட்டப்பெறுகின்றது. இப்பொருள் எளிய பக்தி நெறி வழி இறைவனை வழிபட்ட கண்ணப்ப நாயனாரின் பக்தி மரத்தையும் அவரின் பக்தி நெறியை ஏற்றுக்கொண்ட இறைவனின் வேண்டுதல் வேண்டாமையற்ற இயல்பினையும் இங்கு குறிப்பிடுகின்றது. அதற்கு அடுத்து ஐந்தாவது துறை ஆற்றினது அருமை நினைந்து இரங்கல். தலைவி தலைவன் வரும் வழி அச்சம் குறித்து வருந்திய போது அவளின் அச்சம் போக்குவது இத்துறை கூறும் பொருள். தலைவி தலைவனிடத்து மாரிக்கால இரவில் விண்ணுலகமும் மண்ணுலகமும் தெரியாது எவ்விதம் வந்தடை வந்தடைந்தாய் என அவன் வரும் வழியின் அச்சம் குறித்து வினவுகிறாள். அதற்கு விடை பகரும் தலைவன் மாறன் வயல் கண் தெரியா இருளில் போம் அருமை கருதி என்றோ பண்டு எரியாய் ஒளிர்வெங்கை பிரான் பதம் பல பதம் பாலித்ததே என்கிறான். அதாவது கண் தெரியாத மாரிக்கால நள்ளிரவில் விருந்தோம்பிய இளையான்குடி மாற நாயனாரும் அவரது துணைவியாரும் எவ்வாறு இறைவனுக்கு தொண்டர் ஆயினார்களோ அதுபோல நெருப்பாக ஒளிர்கின்ற இறைவன் தம்மையும் ஆட்கொண்டு அருள்வான் என்பது இங்கே என்ற பாடல் பொருண்மைக்கு ஏய பொருத்தமாக அகப்பொருள் மரபு மாறனா மாறனாரின் வாழ்க்கை வரலாற்று வழி இங்கு தெளிவாகின்றது.
இவ்வாறு கூறுவதற்கு காரணம் என்ன என்று பார்க்கும்போது பாங்கி தலைவியிடம் கூறல் என்னும் இலக்கணமும் இங்கு இல்லறம் வழி பேரின்பம் பெறுவதை உணர்த்தும். அதாவது முன்பு காட்டுகின்ற பந்தத்தையும் பின்பு காட்டுகின்ற வீடு பேற்றையும் உடையவன் உடையவன் இறைவன். இவள் தர வந்த இன்பம் சிற்றின்பம் என்பது பின்பு வர இருக்கும் பேரின்பம் குறித்தது என்ற அடிப்படை காரணத்தால் அடியார் வரலாறு வாயிலாக அகப்பொருள் மரபில் இறைவன் போற்றப்பெறுகிறான். இந்த இடத்துல இதற்கு முன்பு கருத்தினை வழங்கிய அம்மையார் அவர்கள் சொன்னது போல அந்த தொல்காப்பிய நூற்பாவையும் நாம் இங்கு சான்றுக்கு எடுத்துக் கொள்ளலாம். சிற அறமுறை சுற்றமோடு கிழவனும் கிழத்தியும் சிறந்தது பயிற்றல் இறந்ததன் பயனே என்ற அடிப்படையில இங்கு அந்த அடியார் வரலாற்று வாயிலாக இங்கு அகப்பொருள் மரபு கூறப்பெற்றுள்ளது என்பது இங்கு நமக்கு தெளிவாகின்றது. முடிவாக மேற்கூறியவற்றால் சமய இலக்கிய அகப்பொருள் மரபில் இங்க கூற்றுக்குரியவர் யார், பாடல் பொருண்மை என்ன என்று அம்மையார் அவர்கள் இங்கு குறிப்பிட்டார்கள். அதுபோல இங்க அடியார் வரலாற்று வாயிலாக இங்கு சொல்லப்படுகின்ற இந்த அகப்பொருள் மரபு சொல்லப்படுகின்ற முறையில கூற்றுக்குரியவர் யாராக இங்கு திகழ்கின்றார்கள் என்றால் கிழவி தலைவன் தலைவி ஆகிய இருவர், அதற்கடுத்து பாங்கன் பாங்கி போன்றோர். கூற்று மரபு தோழி தலைவனிடம் கூறல், தோழி தலைவியிடம் கூறல், தலைவன் பாங்கியிடம் கூறல், தலைவன் தோழியிடம் கூறல், உரையாடல் வடிவில் தலைவி தலைவனின் கூற்று. அப்புறம் வெளியீட்டு மரபு என்று பார்க்கும்போது அடியார் வரலாற்றை அரைமொழியாக கூறல், உவமையாக கூறல், பாடல் பொருண்மைக்கேற்ப கூறல். அடுத்தது பாடுபொருள் மரபு என்று பார்க்கும்போது பேரின்பம் நல்கும் இறைவனுடைய இயல்பினை போற்றல், அடியாரின் அருள் அனுபவம் போற்றல், வழிபாட்டு நெறி போற்றல், சிற்றின்பம் வழி பேரின்பம் பெறுதல், இல்லறம் வழி வீடு பேறு போற்றல், அடியாரின் செந்தமிழை போற்றல், சங்கத்தமிழ் போற்றல், பன்னிரு திருமுறை போற்றல். இவ்வாறு அகப்பொருள் இலக்கண மரபுகள் அடியார் வரலாற்று நிகழ்வு வழி சிவபிரகாசரால் புதிய மரபாக உருவாக்கம் பெறுகின்றன எனலாம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நல்ல நிறைவுக்கு போகலாம். நான் ஐந்து மூன்றரைக்கு ஒரு ஐந்து மொழி சொல்லிதார். சரி, வினா இல்லைன்னா நம்ம நிறைவு பகுதி போகலாம். நண்பர்களே, ஒரு மூன்று இந்த அமர்விலே மூன்று கட்டுரைகள் படிக்கப்பெற்றன. நம்முடைய முனைவர் மங்கையர்க்கரசி அவர்கள் அக இலக்கியத்தினுடைய கட்டமைப்பு பற்றிய தம்முடைய கருத்துரையை வழங்கினார். அவருடைய பேச்சிலே சாரமாக ஒரு மரபு நெறி கட்டமைப்புக்கு உறுதுணையாக இந்த இரண்டு சொற்களை வைத்துக் கொண்டு தம்முடைய கருத்தினை மிக திறம்பட விளக்கி பேசினார்கள், கட்டுரை வழங்கினார்கள். ஒரு குறுந்தொகை பாடல், யாரும் இல்லை தானே கள்வன், தான் அது பொய்ப்பின் யானவன் செய்வோ, திளைத்தால் என்ன சிறுபசு கால ஒழுகு நீர் ஆறல் பார்க்கும் குறுகும் உண்டு தான் மணந்த யான்று. அவர் மிக அழகாக சொன்னார்கள். ஒரு ஐந்து வரி பாடலாக இருந்தாலும், ஒரு ஐங்குறு நூற்று பாடலாக இருந்தாலும் அல்லது ஒரு பத்து பாட்டிலே வருகிற ஒரு நெடும்பாடலாக இருந்தாலும் ஒரு கட்டமைப்பு என்பது மிக முக்கியமான ஒன்று. அந்த கட்டமைப்பினுடைய நோக்கிலே பார்க்கிற பொழுது அக இலக்கியம் என்பதை ஒற்றை சொல்லிலே மூதறிஞர் வாசுப மாணிக்கனார் தூய இலக்கியம் என்று சொல்வார். சங்க இலக்கியத்திற்கு ஒரு அடைமொழி, அக இலக்கியத்திற்கு ஒரு அடைமொழி தர வேண்டும் என்று சொன்னால் தூய இலக்கியம். இந்த பாடலுக்கு சௌரி பெருமாள் அரங்கனிலே இருந்து பணிதமை கதிரேசனார் சொல்லியிருக்கிற விளக்கங்களை எல்லாம் ஐந்து நாரை என்ன செய்து கொண்டிருந்தது? கொண்டிருந்தது. பார்த்துக் கொண்டிருந்தது. ஏன் என்று கேட்டால் தமிழ்நாட்டு.